கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்திற்கான காரணங்களை கண்டறிய ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்ததாக கூறியுள்ளார். இதுகுறித்து தீர விசாரிக்கவும் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கவும் இந்த வழக்கு உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும், உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்க உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். விஷச்சாராய தயாரிப்பிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்யவும், மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதை உடனடியாக கண்டறியவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்போருக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் கூறியுள்ளார். உள்துறை முதன்மை செயலாளர், காவல்துறை இயக்குநர் ஆகியோர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உடனடியாக சென்று நடந்த சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு இரண்டு நாட்களில் அறிக்கை வழங்குவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். சம்பவத்திற்கான காரணிகளை கண்டறியவும் இனி இத்தகைய சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அரசுக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கவும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்க உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த விசாரணை ஆணையம் மூன்று மாதங்களுக்குள் அரசுக்கு தனது பரிந்துரைகளை வழங்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.